Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சுபிட்சம் தரும் சுந்தரகாண்டம் படிப்பதால் வாழ்வில் இவ்வளவு நன்மைகளா, தினமும் சுந்தரகாண்டத்தை இப்படி படிங்க போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சுந்தரகாண்டம் என்பது வால்மீகி எழுதிய ராமாயணத்தின் ஐந்தாவது காண்டமாகும். இதில் உள்ள அனைத்து விஷயங்களுமே சுந்தரமான விஷயங்கள். சுந்தரகாண்டம் அனுமானின் அறிவு கூர்மையையும் வீரத்தையும் சொல் வன்மையையும் ராமர் சீதாதேவி மேல் வைத்திருந்த அந்த பக்தியையும் பெருமையையும் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான காண்டம். இந்த ராமாயணத்தில் சுந்தர காண்டமே மிக மிக முக்கிய திருப்புமுனையாக அமைந்த ஒரு காண்டம். சீதாதேவியை பிரிந்து துக்கம் தாழாமல் நம்பிக்கை இழந்து செய்வதறியாது ஸ்ரீராமர் இருந்த பொழுது அனுமன் சீதாதேவியிடம் இருந்து கொண்டு வந்து கொடுத்த அந்த கணையாளி ஸ்ரீராமருக்கு பெரும் நம்பிக்கையை அளித்தது. ஸ்ரீ ராமச்சந்திரருக்கே அந்த நம்பிக்கையை கொடுத்த இந்த அனுமனின் வீரத்தை நாமும் படிப்பதால் நிச்சயம் நமது வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்வில் ரொம்ப பிரச்சனை இருக்குது, சந்தோஷமே கிடையாது அப்படின்றவங்க, அந்த தோல்வியை மட்டுமே சந்திப்பவர்கள் இந்த அழகான சுந்தர காண்டத்தை நீங்கள் தொடர்ந்து தினமும் பாராயணம் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஸ்ரீராமரின் அருளோடு அந்த அனுமனின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்வில் அடுத்தடுத்து நீங்கள் வெற்றிகளை அடைய முடியும். இந்த சுந்தர காண்டத்தில் ராமர் ஒரு அழகு, அன்னை சீதா அழகு, சுந்தர காண்டம் கதை அழகு, அசோகவனம் ஒரு அழகு, வானரர்கள் அழகு, சுந்தர காண்டத்தில் உள்ள சொற்கள் மிகவும் அழகு, அதே போல நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் மிகவும் அழகு. காண்டம் முழுவதுமே காணப்படக்கூடிய இந்த அனுமன் மிக மிக அழகு. சுந்தர காண்டத்தில் எல்லாமே அழகுதான். அதனால் இந்த சுந்தர காண்டத்தை படிப்பவர்களின் வாழ்க்கையும் மிகவும் அழகாக மாறும். பஞ்சபூதங்களையும் வென்றவர் என்ற பெருமை ராமாயணத்தில் அனுமனுக்கு கிடைத்தது. அந்த சுந்தரன் என்ற இயற்பெயரை கொண்ட அனுமனின் வீர தீர செயல்களை பற்றி கூறுவதால் இதற்கு சுந்தர காண்டம் அப்படின்னு பெயர் பெற்றது. இறை பக்திக்கும் செயல் திறமைக்கும் மதியூகத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் மற்றும் அனைத்து தெய்வீக குணங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்பவர் அனுமான் தான். அந்த அனுமானை பற்றிய இந்த ஒரு சுந்தர காண்டத்தை நீங்கள் படிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சகல தோஷங்களையும் களைத்தெறியக்கூடிய ஒரு வல்லமை இந்த சுந்தரகண்ட பாராயணத்திற்கு உண்டு. இந்த சுந்தர காண்டத்தை படிப்பவர்களுக்கு தெரியும் இதனுடைய அந்த சக்தி. நம்ம ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரி இதிகாசங்கள்லாம் வெறும் புராண கதைகள் கிடையாது. இறைவனின் அவதார பெருமைகளை விளக்கி அதை நமது வாழ்க்கைக்கு பயன்படும் தத்துவங்களாக உணர்த்தக்கூடிய உன்னத படைப்புகள். இந்த ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா 24,000 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. அதில் சுந்தர காண்டத்தில் மட்டும் இந்த அனுமனின் அந்த வீரதீர செயலை குறிக்கக்கூடிய 2885 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. 68 அத்தியாயங்களில் இது கொடுக்கப்பட்டுள்ளது. இதை முழுவதும் படிப்பது அப்படின்றது எல்லோருக்குமே அந்த நேரம் இருக்காது. அதனால் நம்ம தினமும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம படிச்சுக்கிட்டே வரலாம். அந்த சுந்தரகாண்டம் புக்கு தமிழ்லையுமே கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் தினமும் அதற்காக ஒரு கொஞ்ச நேரம் ஒதுக்கி ஒரு ஒரு பகுதியாக நீங்கள் தினமும் படிச்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் தடைகள் இருப்பவர்கள், தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த சுந்தரகாண்டத்தை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. அந்த தோல்விகள், தடைகள் அனைத்தும் நீங்கி அனைத்துமே உங்களுக்கு வெற்றி படிக்கட்டுகளாக மாறுவதை நீங்களே கண்கூட காணலாம். நிச்சயமாக நீங்கள் உணர முடியும். அதனால் எளிய தமிழில் உள்ள சுந்தர காண்டத்தை வாங்கி படிங்க. அதனுடைய அந்த முழு பலனையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ராமர் சீதையை அந்த ராவணன் கடத்தி கொண்டு போன பிறகு என்ன செய்வது ஏது செய்வது அப்படின்றது தெரியாத நிலையில் இந்த அனுமன் போய் அவருக்கு கண்டேன் சீதையை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம்தான் அந்த ராமபிரானுக்கே ஒரு நம்பிக்கை வந்தது, ஒரு வலிமை வந்தது. அதனால் நாமும் இந்த சுந்தர காண்டத்தை அந்த பகுதியை படிப்பதன் மூலம் நமது வாழ்க்கையை மிக மிக ஒரு சுபிட்சமாக மாறும். வலிமை, நம்பிக்கை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மனதில் ஒரு வலிமை, ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பாக பிறக்கும். சுபிட்சம் தரும் இந்த சுந்தர காண்டம் ஸ்ரீ ராமரின் அருள் கடாட்சத்தையும் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் முழுமையான அந்த அருள் கடாட்சத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த சுந்தரகாண்டம் தமிழில் இப்போ கிடைக்கிது. அதை எங்கேயாவது நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் படித்து பாருங்கள். நிச்சயமாக அந்த வித்தியாசத்தை நீங்கள் உணர்வீங்க. அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.